எனக்கு செவி கொடுக்கிறவர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரில் அன்பாயிருங்கள், உங்களை வெறுக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசிர்வதியுங்கள், உங்களை துன்புறுத்துகிறவர்களுக்காக மன்றாடுங்கள்.
அவர் பிரசங்கம் எப்படி இருக்கு?
பிரசங்கமா? வார்த்தைகள் எழுதப்பட்டது போலவே இருக்கு.
எஜமானே, நேரம் வந்துருச்சு.
நேரம் வந்துருச்சு.
ஒருவன் உங்களை ஒரு கன்னத்தில் அடித்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்புங்கள். ஒருவன் உங்கள் மேலுடையை எடுத்துக்கொண்டால் உங்களது உள்உடையையும் எடுப்பதற்கு அவனை தடுக்காதேயுங்கள். உங்களிடத்தில் கேட்கிற எல்லோருக்கும் கொடுங்கள். உங்களுக்கு உரியதை எவனாவது எடுத்துக்கொண்டால் அதை திரும்பவும் அவனிடத்தில் வற்புறுத்தி கேளாதிருங்கள். மற்றவர்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் மற்றவர்களுக்கு செய்யுங்கள். உங்களுக்கு அன்பு செலுத்துகிறவர்களுக்கு மட்டுமே நீங்கள் அன்பு செலுத்தினால் உங்களுக்கு என்ன மேன்மை? பாவிகளும் கூட அவர்களுக்கு அன்பு காட்டுகிறவர்களுக்கு அன்பு காட்டுகிறார்கள். உங்களுக்கு நன்மை செய்கிறவர்களுக்கே நீங்களும் நன்மை செய்தால் உங்களுக்கு என்ன மேன்மை? பாவிகளும் அப்படி செய்கிறார்களே. நான் உங்களுக்கு சொல்கிறேன், எண்ணத்தை சாப்பிடுவோம் என்று உங்கள் வாழ்வை குறித்து கவலைப்பட வேண்டாம். எண்ணத்தை உடுத்துவோம் என்று உங்கள் உடலை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் வாழ்க்கையோ உண்பதிலும் உடுத்துவதிலும் மட்டுமல்ல, அதிலும் மேலான காரியங்களை கொண்டுள்ளது. காகங்களை கவனித்துப் பாருங்கள். அவை விதைக்கிறதும் இல்லை, அறுவடை செய்கிறதும் இல்லை. அவற்றிற்கு களஞ்சிய அறையோ பண்டக சாலையோ இல்லை. ஆயினும் இறைவன் அவற்றிற்கு உணவு கொடுக்கிறார். பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் எவ்வளவோ பெருமதிப்பு மிக்கவர்களாயிருக்கிறீர்களே. கவலைப்படுவதனால் உங்களில் எவனாவது தன் வாழ்நாளுடன் ஒரு மணி நேரத்தை கூட்டிக் கொள்ள முடியுமா? இல்லையே. இந்த சிறிய காரியத்தையே உங்களால் செய்ய முடியாதிருக்கிறதே. அப்படி இருக்க பெருங்காரியங்களை குறித்து நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டில் மலர்கள் எப்படி வளர்கின்றன என்று கவனித்துப் பாருங்கள். நூல் நூற்கிறதும் இல்லை. ஆயினும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சாலமோன் எல்லா சிறப்புடையவனாய் இருந்தும் கூட இவைகளில் ஒன்றைப் போல் உடை உடுத்தியதில்லை. இன்று இருந்து நாளை நெருப்பில் போடப்படும் வயல்காட்டின் புல்லை இறைவன் இவ்விதமாக உடுத்துவித்தால் எவ்வளவு அதிகமாய் அவர் உங்களுக்கு உடுத்துவிப்பார்? விசுவாசம் குறைந்தவர்களே, எண்ணத்தை சாப்பிடுவோம், எண்ணத்தை குடிப்போம் என்று அவைகளிலேயே உங்கள் மனதை செலுத்தி அவற்றை குறித்து கவலைப்படாதிருங்கள். உங்கள் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடுங்கள். இவ்விதமாய் பழையதாய் போகாத பணப்பைகளை உங்களுக்கென உண்டாக்கிக் கொள்ளுங்கள். குறையாத செல்வத்தை பரலோகத்தில் உங்களுக்கென ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அங்கே திருடர் நெருங்கி வருவதும் இல்லை, பூச்சிகள் அவற்றை அழிப்பதும் இல்லை. ஏனெனில் உங்கள் செல்வம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் உங்கள் உள்ளமும் இருக்கும். பணி செய்வதற்கு ஆயத்தமாய் உங்கள் உடையை உடுத்திக் கொள்ளுங்கள்.